இந்த இருபத்தாறு தேர்தல் வருகிறது. வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்த்தோம். ஓரணியில் தமிழ்நாடு என்று இன்றைக்கு பெருமையோடு சொல்கிறேன். ரெண்டு கோடியே எழுபது லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட ஒரே இயக்கம் இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற மாநில கட்சிகள். இந்த ரெண்டு கோடியே எழுபது லட்சம் பேர் நம்ம யாருக்கிட்டையும் போய் கெஞ்சி, நம்ம ராஜேந்திரன் நம்ம அண்ணன் எல்லாம் யார் யார் போய் ஓட்டு சேகரித்தாங்களோ உறுப்பினர் சேர்த்தாங்களோ அவங்க எல்லாம் சொன்னாங்க, அவங்களா தானாக வந்து அதுவும் பெண்கள் சேர்ந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்? இந்த ஆட்சி நீடிக்க வேண்டும். தளபதி மு க ஸ்டாலின் தான் நிரந்தரமாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தாய்மாரும் எண்ணுகிறார்கள். அதனால்தான் இந்த ஒன்பது தேர்தலும் சரி, ஒவ்வொரு முறையும் அவர் தலைமையேற்ற பிறகு வெற்றி பெறுகிறோம் என்று சொன்னால் அதற்கு பெண்கள் தான் காரணம். அந்த பெண்களை நான் உங்களை எல்லாம் பணிவோடு கேட்கிறேன். இப்போ புதுசாக வாக்காளர் பட்டியல் தயாரிக்க போகிறாங்க. நாலாம் தேதியிலிருந்து வாக்காளர் சேர்க்கிறாங்க. இப்போ புது முறை. முன்ன மாதிரிலாம் ஆட்டோமேட்டிக்காக வாக்காளர் லிஸ்ட்டில் பேர் வராது. அம்மா உங்களுக்கு தான் சொல்கிறேன், நாலாம் தேதியிலிருந்து நீங்கள் ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் உங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் வரும். இப்போ நீங்கள் வந்து போட முடியாது, கொடுக்க முடியாதுன்னு உட்காந்துட்டு எலெக்ஷன் அன்னைக்கு எனக்கு ஓட்டு இல்லை, உனக்கு ஓட்டு இல்லை என்று பேசினால் யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆக எப்படி கழகத் தோழர்களே நீங்கள் வீடு வீடாக சென்று வாக்காளருடைய உறுப்பினரை சேர்த்தீர்களோ அதே போல நீங்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பீர்களேயானால் நான் துணிச்சலாக சொல்கிறேன், எவன் வந்தாலும் சரி, எந்த நடிகன் வந்தாலும் சரி, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகள், குறிப்பாக லேட்டஸ்டாக ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே ஐம்பத்தோரு சதவீத மக்கள் மு க ஸ்டாலினுக்கு வாக்களிப்பது என்று முடிவெடுத்திருக்கிறார்கள்.